வணக்கம். இப்போது நம்ம பார்த்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள திருமலை நாயக்கர் மகால். பாருங்க, இது வந்து கருமண்டபம். ராஜ கோபால சுவாமியுடைய மன்னார் திருநெல்வேலி கோயில், ராயகோபுரம் அழகர் கோவில் மதுரை மண்டபம், டெம்ப்ளெட் மதுரை. இது அழகர் கோயில், திருமலை நாயக்கர் மண்டபுடைய அழகர் கோயில். இது மதுரையில் இருக்குது. இது அழகர் கோயில். இது எல்லாமே அழகர் கோயில் தான்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்.
இதுதான் டெம்பிள் அட் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
பெரிய கோயிலில் உள் பக்கம் வந்து பெயிண்டிங்ஸ் நிறையா இருக்கும்.
இது தங்கத்தால் செய்யப்பட்டுள்ள சித்திரவார குருடு ஆண்டாள் கோயில் வில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுடைய முகப்பு தோற்றம்.
பராமரிக்கிறாங்க அதெல்லாம்.
இது புது மண்டபம், மதுரை மாவட்டம் புது மண்டபம்.
நாய்க்கா பெயிண்டிங்ஸ்
புது மண்ட மண்டபம். இது நாயக்கருடைய பெயிண்டிங், அதாவது ஓவியங்கள். வசந்த மண்டபம், அழகர் கோயில் மதுரை மண்டபம். ஓவியங்கள் வசந்த மண்டபம், அழகர் கோயிலுடைய மதுரை மாவட்டத்தில் இருக்குது.
ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி முந்நூறுன்னு போட்டிருக்காங்க.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண காட்சி, ஊஞ்சல் மண்டபம், மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை.
இல்லை, எல்லாம் முடிச்சுட்டு வரட்டும், எல்லாரும் பார்த்துட்டு வரட்டும்.
வாங்க. தெப்பக்குளம் மதுரை மாவட்டம். தெப்பக்குளம் மதுரை மாவட்டம். மதுரையுடைய தெப்பக்குளத்துடைய புகழ். ராயகோபுரம் மதுரை. முருக்குனி பிள்ளையார் சன்னதி மீனாட்சி அம்மன் கோயில் மதுரை. மதுரை கோயிலுடைய அழகர் கோயில். பொற்றாமரை குளம், திருமலை நாயக்கர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உரிய ஆபரணங்கள். தந்த சிற்பம், தந்தத்தால் செய்யப்பட்ட சிற்பங்கள். இதெல்லாம் தங்கத்தால் ஆகப்பட்ட சிற்பங்கள். எல்லாமே தந்த சிற்பங்கள். தந்தத்தில் சிற்பங்கள். இவை கலை மிக முக்கியமானது இருந்த மதங்களை சார்ந்து இது நாயக்கருடைய மதுரை மேப்பு.
எல்லாம் எடுத்துட்டீங்களா?
இந்த இடத்துல
மதுரை நாயக்கர்.
ராஜாங்க சக்தியின் சிறப்பியல்புகள்.
எங்கேப்பா நாயக்கர்? எல்லாம் நாயக்கர் சார்.
ஆமாம், நாயக்கருடைய ஆட்சியர் காலம் ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு தொடங்குது.
ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி
ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டில் முடிக்கிறாங்க.
இல்லை, அப்படியே ஃபுல்லாக எடுத்துக்கலாமா?
எடுத்துட்டேன். இது வந்து சென்னை அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கம் சார்பாக பாரதியாருக்கு வந்தவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள திருமலை நாயக்கர் மகால் வந்து பார்க்கும்போது எடுக்கப்பட்ட படம்.
இது ஸ்கேன் ரீடர் ஆப்பு.